ஆனால் சாமியுடைய பிறப்பு அவதாரம் என்னதுன்னு சொன்னால் நம்மளெல்லாம் விதை நெல்லாக்கணும்னு வந்தது தான். அவருடைய நோக்கமும் அதுதான், அவருடைய நூல்களும் அதைத்தான் சொல்லுது. அந்த நூல்களை நூறு பாட்டு படிச்சிட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் விதை நெல். நூறு பாட்டை மனப்பாடம் பண்ணிடணும். அவர் ரெண்டு விதம் சொல்கிறாரு. ஒன்று, அவர்கிட்ட எல்லாரும் வந்து கேட்குறாங்க, கேட்குறவங்க எல்லாருக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல நூறு பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். அந்த நூறு பாட்டை யாரெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களெல்லாம் அடுத்த ரெண்டாவது லெவல் எடுப்பார். எல்கேஜி பாஸ்ன்னு அர்த்தம், அட்மிஷன் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். பாம்பன் சாமி யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். நூறு பாட்டை மனப்பாடம் பண்ணவங்களுக்கு. அப்போ நூறு பாட்டை மனப்பாடம் பண்ணும் பொழுதே உள்ளுக்குள்ளே போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதில் அவர் சாமி எழுதுனது எல்லா நூல்களுமே ரெண்டு அர்த்தத்தில் எழுதியிருப்பார். அது அவரே சொல்கிறார். எல்லாரும் ஜனங்க எல்லாருமே வியாபார தமிழுக்கு அர்த்தம் எடுத்து போயின்னு இருக்காங்க, அது வந்து தேவைப்படுது. ஆனால் அது அதுலேயே போயிருந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. உண்மையான ஒரு பொருள்னு ஒன்று இருக்குது, அதனுடைய ரெண்டாவது அர்த்தத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் சாமியோட நோக்கம். அதை தான் அவர் அவர் தீர்க்கமாக சொல்கிற திருப்பாவில் முன்னுரையில் அதை எடு கொடுக்குறாரு. எல்லா ரெண்டு அர்த்தம் இருக்குது தமிழ் தமிழில், ஆனால் ஒரு அர்த்தம்தான் நீங்கள் எடுக்க முடியுங்க. அது வியாபார தமிழ். இன்றைக்கி பிஹெச்டி படிச்சுட்டு எம்பில் படிச்சுட்டு இவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தமிழுடைய அர்த்தம் தமிழ் நடைக்கு தமிழுக்கு தமிழ் அர்த்தம் அது அல்ல. அது ஒரு வகை, அது இல்லைன்னு அல்ல, அது இருக்குது. ஆனால் சித்தாந்த அர்த்தம்னு ஒன்று வருது. அதை நீங்கள் அவங்க வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது வருஷத்து சித்தாந்த கல்விகளை நிறைய பேர் விட்டுட்டாங்க. அந்த சித்தாந்த கல்வியை பயின்று சுவாமி நூல்களை சித்தாந்த அர்த்தங்களை நீங்கள் தொடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து மிளிரும். இந்த வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் வாழறதுக்கு பயிற்சி எடுக்கலாம். இதில் என்னன்னா வெறும் அர்த்தம் மட்டும் கேட்டுட்டு லைக் போட்டு போயிட்டே இருப்பீங்க, அது இல்லை. வாழறதுக்கு தயாராகணும். இது இன்றைய இது விஷயங்களை எல்லாம் இந்த தொலைக்காட்சியில் வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் எழுதணும், எழுதி பழகணும். அதாவது பசுமாடு வேகமாக மேய்ஞ்சிட்டு போயிடும், ஆனால் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதன் பிறகு போய் தனியாக ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் அசை போடும். அசை போட்டதுக்கு அப்புறம் தான் பால் வரும். அதே போல தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க இதை திருப்பி ரெண்டாவது தரம் மூணாவது தரம் சேவ் பண்ணிட்டு பார்க்கணும். அதன் பிறகு இதைப்படி எழுதணும், நோட்ஸ் மாதிரி எழுதணும். அதன் பிறகு இதை நீங்கள் நம்ம பயிற்சி எடுக்கணும், டெய்லி ஃபாலோ பண்ணணும். சாமி கிட்டத்தட்ட பத்தாயிரம் விதமான நமக்கு நடைமுறை கருத்துக்களை சொல்லியிருக்கார். இந்த கருத்துக்கள் படி யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ, கேட்குறாங்கல்ல, செயல்படுகிறார்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக விதை நெல்லாகலாம், அட்லீஸ்ட் சாப்பாட்டு நெல்லாவது ஆகலாம். அதுக்கு பயிற்சி எடுக்கிறது தான் இந்த இன்றைய நம்மளுடைய இந்த தொலைக்காட்சியின் இந்த நோக்கம் வந்து அதுதான். இதை நீங்கள் யார் யாரெல்லாம் விதை நெல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இன்று முதல் இதில் எழுதி சேவ் பண்ணி வச்சுட்டு இதை நோட்ஸை எடுத்து இது என்ன சொல்கிறேன்றதை நீங்கள் நேரடியாக எல்லாரையும் நம்புங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய கொள்கையில் முக்கியமாக சொல்லுவேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். ஏன்னா நான் பாம்பன் சாமியை அந்தபடி வாழ்ந்துன்னு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வருஷமாக சாமியோட வாழ்ந்துன்னு இருக்கேன். அதில் முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலே தீவிரமாக வாழ்ந்துன்னு இருக்கேன். ஒரே குரு ஒரே தெய்வம் அப்படின்றத தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தீவிரமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த ஒரு அனுபவத்தினால தான் என்னை இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிறுத்தியிருக்கார் சாமி. இது என்னால் செய்ய முடியாது, என்னால் சொல்ல முடியாது. இது எல்லாமே சாமியே வந்து உங்களுக்கு சொல்ல வைக்கிறது தான். அப்போ நம்ம விதை நெல் ஆகிற பயிற்சி என்னது, சாப்பாட்டு நெல்லாக ஆகிறதுக்கு பயிற்சி என்னது அப்படிங்கிறத நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். இறை தேடுவதோடு இறையும் தேட வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் மறுபடியும் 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 யோசனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல், இது என்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அன்று முதல் உங்கள் வீட்டில் குரு வந்து அருள் புரிவார். இது பாம்பன் சாமி ஒரு சிலையில தானே இருக்கார், முருகன் ஒரு சிலையில தானே இருக்கார், இது எப்படி அப்படின்னு கேட்கலாம். சுவாமி இது என்ன சொல்கிறாருன்னா, இதில் அவருடைய நூல்களை எழுதிட்டே வரும் பொழுது கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு புத்தகம் எழுதுகிறார். புத்தகம் பிரிண்ட் பண்ணுறார், அச்சிடுறார். சேந்தன் செந்த செக்கர்வேல் செம்மாப்பு செக்கர்வேல் இருமாப்பு கனவதிகாரம் அப்படி ஒரு நூல் எழுதிட்டு அதில் எழுதிடுவார், இதுவே எமது முடிவான சித்தாந்தம். அந்த நூலை எழுதுறதே முன்னுரையில் சாமி கொடுப்பார், இதுவே எமது முடிவான சித்தாந்தம் அப்படின்வார். சரி, முடிவான சித்தாந்தம் சாமி சொல்லிட்டார். நம்ம எப்பவுமே அவசர கொடுக்க நம்ம என்ன பண்ணுவோம், உடனே கிளைமேக்ஸ் தான் பார்ப்போம். படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது எப்போ தெரியும்? கிளைமேக்ஸ்லாம் தெரியும். கடைசியில் என்ன சொல்கிறார் சாமி அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். அப்போ கடைசியாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஏதாவது ஒரு முருகன் உருவத்தை, உங்களுக்கு எந்த முருகன் விருப்பமாக இருக்கோ அந்த முருகன் உருவத்தை மனதில் வச்சுங்கன்னுவார். இப்போ எனக்கு குலதெய்வம் திருப்பூர் முருகன், நான் திருப்பூர் முருகனை மனதில் வச்சுக்குவேன். சரி, அடுத்து என்ன பண்ணணும்? சரவணபவ ப வ இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நீங்கள் தினம் சொல்லணும். சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ என்கிற மந்திர செங்கோலை கையில் ஏந்தி உலகில் பவனி வர வேண்டும். இதுதான் கடைசியாக அந்த அந்த இருபத்தி ரெண்டில் போட்ட புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட, அதான் என்னுடைய முடிவான சித்தாந்தம்னு சொல்லப்பட்ட நூலில் சாமி கொடுத்துருக்க வார்த்தை. அப்போது அந்த நம்ம நீங்கள் நல்லா கவனிச்சிக்கணும். சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்ஸ் இதிலே கொடுக்குற பாருங்க. இது என்ன பண்ணணும், ஆறு விதமாக எடுக்கலாம். இந்த சரவண பவாய மந்திரத்தை ஆறு விதமாக எடுக்கலாம். இப்படிங்கிறது சாமியுடைய பரிபூர்ணம் பரிபூர்ணம் பஞ்ச பரிபூர்ணானந்த போதம் அப்படின்னு ஒரு நூல், சித்தாந்த நூல். முருகனுக்குன்னு சித்தாந்த நூல் எதுலையுமே கிடையாது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சைவ சித்தாந்த நூல்களாகவே இருக்கும். சாமி இதை முருகன் சித்தாந்தங்களில் கொண்டு வரும் பொழுது மூணு நூல் எடுக்கிறார். பரிபூர்ண ஆனந்த போதம், தகராலய ரகசியம், திருப்பா. இந்த மூணு நூலுக்கு சாமியே விளக்கம் எழுதுகிறார், உரை எழுதுகிறார். வேடிக்கை பாருங்கள், சாமியே நூல் எழுதிட்டு அவரே அந்த நூலுக்கு விளக் பாட்டல் எழுதிட்டு அந்த பாடலுக்கு அவரே செய்யுள் எழுதுகிறார், விளக்கம் எழுதுகிறார். பரிபூர்ணானந்த போதத்துக்கு விளக்கம் சிவ சிவசூரிய பிரகாசம் அப்படின்னு தலைப்பு வைக்கிறார். தகராலய ரகசியத்துக்கு தலை உரையை எழுதிட்டு அதுக்கு சதானந்த சாகரன்னு வைக்கிறார். பரிபூர்ணானந்த போதத்துக்கு சிவசூரிய பிரகாசம், சதானந்த சாக ச திரு தகராலய ரகசியத்துக்கு சதானந்த சாகரம், திருப்பாவுக்கு திட்பம் அப்படின்னு வைப்பார். இந்த மூன்று நூல்களுடைய சித்தாந்தங்களை கருத்துக்களை யார் ஒருத்தர் படிக்கிறாங்களோ அவங்க தான் முருகப்பெருமானை உணர முடியும். முருகப்பெருமானை வாழ்வது அல்ல, முருகப்பெருமானை உள்ளத்தில் வச்சு உடம்போடு அனுபவிக்க முடியும். இதுதான் சாமியுடைய முக்கியமான விஷயங்கள். இந்த மூன்று நூல் நல்லா கவனிச்சிங்க. பரிபூர்ண ஆனந்த போதம், அது விளக்க உரையோடு வரும். சாமி எழுதின உரை, அது சிவசூரிய பிரகாசம். தகராலய ரகசியம், அதுக்கு சாமியே எழுதின உரை, அதுக்கு சதானந்த சாகரம். திருப்பா, அதுக்கு சாமி எழுதின உரை திட்பம். இந்த பாடல்களையும் இந்த திருச்செயல்களையும் இதுதான் சை சா முருகன் சித்தாந்தம். முருகன்னா யார், முருகனை யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் சொல்ல கும்பிட்டுருக்காங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த நூலை படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அருணகிரிநாதர் என்ன சொல்ல வந்தார், மற்ற அடியார்கள்லாம் பெருமக்கள்லாம் என்ன சொன்னாங்க, குமரகுருபரர் என்ன சொல்கிறாரு, ஔவையார் என்ன சொல்கிறாங்க, மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாரு, தாயுமானவர் என்ன சொல்கிறாரு, பட்டினத்தடிகள் என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் சாமி இந்த நூல்களை கொடுப்பார். வேறு சாதாரணமாக இல்லை, இரநூத்தி முப்பத்தஞ்சு நூல்கள் முந்நூறு நூல்களை படித்து அதுக்கு மூ ஆதாரம் கொடுத்து, ப்ளஸ் வேதங்கள் வேதாந்தங்களுடைய ரகசியங்கள் அதனுடைய சூட்சமங்கள் நூற்றி எட்டு உபநிஷத்துக்களை வச்சு கொடுப்பார். ப்ளஸ் ஆகமம் அதை கொடுப்பார். ப்ளஸ் சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதோ அது மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவம், உமாபதி சிவம் இவங்க என்ன சொன்னாங்களோ அதை கொடுப்பார். மாணிக்க வாசகர் ஔவையார் சொன்னது என்னவோ அதை கொடுப்பார். அது ஆதாரங்களை கொடுத்துட்டு இவர் அதையும் இல்லாமல் இவர் அனுபவ ரீதியாக ப்ராக்டிஸ் பண்ணுறார். இவரே ப்ராக்டிஸ் பண்ணி இவரே இதெல்லாம் அனுபவித்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து உன் அவர் அனுபவித்ததை நமக்கு கொடுத்துட்டு போனது தான் அந்த சித்தாந்தம். இந்த சித்தாந்த கருத்துக்கள் படி நாம் கொஞ்சோண்டு வா படிச்சுட்டு கொஞ்சோண்டு வாழ்ந்தாலும் கூட, இப்போ நான் சொல்கிறது இல்லை, கொஞ்சம் தான் சொல்கிறேன், எனக்கு அவ்வளோதான் புரியும். எனக்கு என்ன புரிஞ்சுது அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் படித்து இன்னும் கொஞ்சம் நிறைய புரிஞ்சிக்கலாம். இன்னும் நிறைய நீங்கள் உங்களுக்கு அந்த கடவுளுடைய அனுகிரகம் இன்னும் நிறைய கொடுக்கலாம். அது எனக்கு தெரியாது, எனக்கு கொஞ்சோண்டு தான் தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதனால் இதை நீங்கள் படித்து நீங்கள் இதை உணர்ந்து, உணர்தல் பேர் படிக்கிறது ஒன்று. அவர் எழுதுவார், என் கண்ணும் கருத்தும் நுழையாத நூல்களே இல்லைன்னார். அப்போ கண்ணு நுழையிறது படிக்கிறது, கருத்து நுழையிறது என்ன? மனம். அப்போ கருத்து நுழைஞ்சி அதை அவங்களே அதை உணர்ந்து அதுக்கு இன்னொரு பொருளை கண்டுபிடிச்சி செய்யணும். இந்த வகையில் இப்போது சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்துக்கு நம்ம வரோம். இப்போது நம்ம மனது என்ன தான் சொன்னாலும் என்ன தான் கேட்டாலும் நம்ம எதுக்கு கோயிலுக்கு வரோம் இன்றைக்கி? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். கண்டிப்பாக எல்லாரும் சாமி கும்பிடுறத மட்டும் வரல, நம்மளும் ரகசிய பிச்சைக்காரனாக தான் வந்திருக்கிறோம். சாமிகிட்ட போய் ரகசியமாக கேட்குறோம். வெளியே வாசப்படியில் உட்காந்து பகிரங்கமாக பிச்சை எடுத்துருக்கிறோம், நம்ம ரகசியமாக பிச்சை எடுக்கிறோம் பாம்பன் சாமிக்கிட்டே. இல்லை எந்த ஒரு கோயிலில் போனாலும் அவர் துறவின்னு எழுதி வைக்கிறார் உயிரில். துறவிக்கிட்ட பிச்சை கையேந்திர பிச்சைக்காரர்களாகத்தான் எந்த கோடி சொன்னாங்க வராங்க. அவங்களுக்கு தேவையானது அவங்க கேட்டுன்னு இருக்காங்க. அவரும் அவங்களுக்கு தகுந்தா போல் அவர் உள்ளே இருக்க அந்த ஆன்மாவின் உள்ளே இருக்கிற அந்த பரமான்மா தான் நமக்கு அருள் புரியுது. அவர் துறவி, அவர் பண்ண மாட்டார், அவர் தியானம் பண்ணினே இருப்பார். முருகனை இழுத்து பிடிச்சி வைக்கிறார். முருகன் என்ற இந்த பறவெளியை இழுத்து பிடிச்சி வைக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் தான் பாம்பன் சுவாமிகள். அந்த முருகன் அங்கே வரக்கூடிய அந்த அருள் உள்ளத்தில் வரக்கூடிய அந்த முருகன் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணுது. இதுதான் அந்த சித்தாந்தத்தினுடைய ரகசியம். இதில் நம்ம போய் கேட்குறோம் இல்லையா, நம்ம எதுக்காக போய் கேட்குறோம்? ஜனங்க எல்லாருமே என்கிட்ட வருவாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரு ஐம்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட நேர்லேயே பார்த்து பேசியிருப்பேன், நேர்லேயே பார்த்து இதெல்லாம் கொடுத்துருப்பேன். ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் தனியாக மைக்கில் இந்த மாதிரி பொதுவில் கேட்கும்பொழுது சொல்கிறதெல்லாம் வகுப்புகள்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதிலெல்லாம் வெற்றி பெற்றவங்க நிறைய பேர். ஆனால் அவங்களாம் பஸ், அவங்க பஸ் தான், பஸ்ஸில் வந்துட்டு பஸ் பயணிகள் மாதிரி அவங்க வந்து அவங்க பிரயாணம் முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க, அவங்க பிரயாணம் முடிஞ்சு அவங்க போயிடுவாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் பேர் இருந்துன்னு இருக்காங்க. இந்த இந்த இத்தனை வருஷம் தொண்டில் அந்த மக்கள் இன்னும் வந்துன்னு இருக்காங்க. அவங்கள வச்சு இன்னும் சில தொண்டுகள் நடந்துன்னு இருக்குது. அதில் இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பற்றி பரிபூர்ணானந்த போதம் என்கிற சி சித்தாந்த நூலில் சதானந்த சாகரம் என்கிற உரையில் ரெண்டு வரியில் கொடுப்பார். நீங்கள் அந்த புக்கெல்லாம் போய் படித்து அந்த நூலை கண்டுபிடிச்சி அந்த உரையை கண்டுபிடிச்சி அதை பார்க்கும்பொழுது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ரெண்டு வரி தான் அந்த. அதுக்கு தசாக்கரி மந்திரம்னு ஒன்று இருக்குது வேதத்தில். தசாக்கரி மந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த தசாக்கரினா பத்து எழுத்து மந்திரம், வேறு ஒன்றும் இல்லை. தசம் பத்து, அக்கரம்னா எழுத்து, பத்து எழுத்து மந்திரம், தசாக்கரி மந்திரம் அப்படின்னு கொடுப்பார். அப்போது சரவண பவ அப்படின்னா ஆறு எழுத்து, அது கூட ஒரு யா போடுங்க. சரவண பவாய அப்படின்னா ஏழு எழுத்து, நமக அப்படின்னா ஒம்பது எழுத்து, ஓம் போட்டிங்கன்னா பத்து எழுத்து. ஓம் சரவண பவாய நமக.